ஹாய் சிம்பு மாமா அப்படின்றாங்க சாய். அப்படியா? சாய் ஹாய் சொல்கிறாங்க எஸ்டிஆர் சிம்பு. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க சாய் ஸ்ரீ. ஹாய் சாய் தங்கோமே அப்படின்றாங்க எஸ்டிஆர் சிம்பு. வானவில் ஹாய் அக்கா சொல்கிறீங்க. யோகேஸ்வரன் ஹாய் சொல்கிறீங்க. வணக்கம் சொல்றீங்களா? வானவில் வாங்க. வணக்கம் வணக்கம் வானவில் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஹாய் சாய் வணக்கம். ஹாய் ஓனர் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
யார் கேட்குறீங்க?
லைவ் ஓனர் நீங்க தானே?
ஆமா ஆமா.
அப்போ உங்களை தான் கேட்குறேன். என் சுவாச காற்றே வரும்பாதை பார்த்து மலை மீது தீ கூப்பின். என்னோட அத்தை பையன்தான் சிம்பு அக்கா. ம். அத்தை பொண்ணு தான் எனக்கு ஸ்ரீ, சாய் ஸ்ரீ. சவுண்டு கேட்கல, சவுண்டு கேட்கல.
பண்ணிட்டேன், சாரி சாரி. என்னோட அத்தை மைதான் சிம்பு அக்கா. அப்படிங்களா? சரிங்க சரிங்க சாய்.
ஆமா.
வாடா மா வானவில்ன்றாங்க. ஹாய் அக்கான்றாங்க.
ஒரு நிமிஷம் மிமிக் மிமிக்ரி. நம்ம சாய் எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா? என் அத்தை பொண்ணை உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன பண்றது? லைவ்ல வர வர வரமாட்ற. நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் உனக்கு மெசேஜ் போட்டாலும் நீ பார்க்க மாட்டேங்கிற. பிக் பாஸ்ல வந்து உன்கிட்ட பேசலாம்னு நினச்சாலும் அங்கேயும் உன்கிட்ட பேச முடியல. என்ன பண்றது? எப்படி இருக்க? இனிமேல் உன் பேர் குமுதான் தான் நான் கூப்பிட போறேன். என் அத்தை பொண்ணு எப்போதுமே என் அத்தை பொண்ணு பேர் குமுதா தான். நான் குமுதா சாப்பிட்டியா இல்லையா? எப்படி இருக்கம்மா? வர வர லைவ் வந்தால் பேச கூட மாட்டேங்கிற, என்னன்னே தெரியல. என்னன்னு சொல்லு ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா? லைவ் ஓனர் ஏதாவது பேசுங்க.
சாப்பிட்டீங்களா தம்பி? தம்பியா அண்ணனா தெரியல, சாப்பிட்டீங்களா?
எனக்கு ஏஜ் இருபத்தி எட்டு தான் ஆகுது. நான் தம்பின்னு நீங்கள் கூப்பிடலாம்.
அப்ப தம்பி தம்பி தான் தம்பி தான். ஓகே தம்பி, சாப்பிட்டீங்களா தம்பி?
நான் இப்போதாம்மா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்களா? ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா தீபாவளிக்கு?
ஏ ஏன் எடுத்துட்டோம், ட்ரெஸ் எடுத்துட்டோம். பசங்களுக்கு தான் எடுக்கணும், நாளைக்கு போய் எடுக்கணும். சாப்பிட்டோம், தோசை சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா தீபாவளிக்கு?
தீபாவளிக்கு நாளைக்கு தான் போறோம் நாங்க. எங்க வீட்ல தோசைங்கிற பேர்ல ரெண்டு வரட்டைய சுட்டு குடுத்தாங்க. அத பிச்சு திங்க முடியாம சாப்பிட்டு தொண்டை வலி தாங்க முடியல. என்ன பண்றதுன்னு எனக்கே ஒண்ணும் புரியல. அதனால தான் சாய்கிட்ட கேட்டேன். சாய் நீ சமைச்சு குடு நான் சாப்பிட்றேன்ட்டு. என் அத்தை பொண்ணு எனக்கு எது கேட்டாலும் செஞ்சு குடுக்கும். அதனால தான் நான் கேட்டேன் என் அத்தை பொண்ணு. ஆனா என் அத்தை பொண்ணு கொஞ்ச நாள் என் கூட வந்து சண்டை போட்டு இருந்துச்சு. அதனால பேச முடியாம போயிடுச்சு. இப்ப என் அத்தை பொண்ணு வந்திருக்கு. என் அத்தை பொண்ணுகிட்ட பேசிட்டே இருந்தாலும் எனக்கு பொழுது போறதே தெரியாது. அப்படி பேசும் என் அத்தை பொண்ணு.
ஓகே. அக்கா இப்பதான் செய்தி வாசிக்கிற போற போற மாதிரி ரெடியா இருக்காங்க. மாமா இருக்காங்க, பேசுவாங்க. பேசுவாங்களா? சரி பேசட்டும். விடிய என்ன வீட்டுல என்னால் இருக்க முடியல நூறு நாள், அதுக்குள்ள எப்படி மாமா தான் இருக்கிறது அப்படிங்களா? ஐயோ ஏங்க உங்க முகத்தை காட்டுங்க. யார் முகத்தை காட்டணும் யோகேஸ்வரன்? நான் லைவுக்கு வரதே இல்லை மாமான்றாங்க சாய்ஸ்ரீ.
லைவ் ஓனர் இப்ப நான் யாரு குரல்ல பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ஐ நீங்க சிம்பு குரல்ல பேசுறீங்க.
உங்களுக்கு புரியல?
எனக்கு இல்ல, லைட்டா தான் கேக்குது. நீங்க வந்து சாய் கிட்ட கேளுங்க, அவங்க யார் என்னன்னு சொல்றாங்க பாப்போம்.
ஆ என் என் மாமா மகனே, உனக்காவது புரியுதா இல்லையா?
கொஞ்சம் லைட்டா நீங்க லைட் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா விஜய் சேதுபதி வாய்ஸ் வருது. என்னங்க சிம்பு பேர் வச்சுட்டு விஜய் சேதுபதி வாய்ஸ்ல பேசுறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வாய்ஸையும் எடுத்து பேசணும். அதனால தான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சரி, சிம்பு வாய்ஸ் பேசுங்க, சிம்பு வாய்ஸ் பேசுங்க.
வேற ஒண்ணும் கிடையாது.
எனக்கு நான் வந்து சிம்பு ரசிகை, பேசுங்க.
சிம்பு வாய்ஸ் இன்னும் நான் எடுக்கவே இல்லம்மா. இப்பதான் விஜய் சேதுபதி வாய்ஸே தொட்டிருக்கேன்.
நீங்க இன்னும் சிம்புது வரலையா? சரி
ஒரு சாங் பாடுனேன் என் அத்தை மவ கேட்குற ஆசைப்பட்டு ஒரு சாங் பாடட்டுங்களா? லைவ் ஓனர் நீங்க சொல்லுங்க.
பாடுங்க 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 பாடுங்க.
ஆமா. ஓ ஓகே, இத பாடுறேன்.
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளம் கொள்ளை போனாய் நினைவில்லையா?